Puratchi Thalaivar MGR இவரை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்ட என்ன திறமை இருந்தாலும் அந்த திறமையை கண்டுபிடிச்சி பாராட்டுவார். அவருக்கு ஈடு இணை தலைவர் மட்டும்தான். அந்த வகையில் சித்தூர் நாகையா ரொம்ப ரொம்ப தங்கமானவர், தலைவர் மட்டும் தீரா பற்று பாசம் கொண்டவர், அற்புதமான நடிகர். அவர் என்ன பண்றாரு, சென்னையில் விஜயவாகன் ஸ்டுடியோவில் ஷூட்டிங் போயிட்டே இருக்கு அவருடைய படம். அதே ஸ்டுடியோவில் மக்கள் திலகம் MGR நடித்த விவசாயி ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. தலைவர் என்ன பண்றாரு, அந்த விவசாய உடையெல்லாம் போட்டுட்டு அந்த முண்டாசுலாம் கட்டிட்டு வர்றாரு. அவரை பார்த்தவுடன் வணக்கம்ன்றாரு. அவர் என்ன பண்றாரு, அடேங்க அப்பா, உங்களுக்கு எந்த உடை போட்டாலும் கச்சிதமாக இருக்கிறது பாராட்டுறாரு. தலைவர் பதிலுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? இங்க பாருங்க, உங்களுக்கு எந்த உடை போட்டாலும் கம்பீரமாக இருக்கும், அது கவிஞர் வேடமாக இருந்தாலும் சரி, ராஜா வேடமாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்ல, அதன் பிற்பாடு இரண்டு இதயங்களும் அணைத்து கொண்டார்கள். இரண்டு இதயமும் ஒன்றானது. அதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். அவர் என்ன சொல்றாரு, இந்த ஸ்டுடியோ தான் சினிமாவில் என்ன ஒரு ஹீரோவாக காமிச்சது, அதனால் நாங்கள் வரும்போதெல்லாம் இந்த ஸ்டுடியோ பார்க்காம போகமாட்டேன் அப்படின்றாரு. உடனே தலைவர் என்ன பண்றாரு, என்னையும், அதாவது சின்னப்பா தேவர் அவர்கள் இந்த ஸ்டுடியோவில் நிறைய படம் எடுத்தார், என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஸ்டுடியோ அப்படின்னு சொல்றாரு. பேசிட்டே இருக்கும்போது இன்னொருத்தவங்க வராங்க. அந்த உரிமையாளர் வராரு. யாரு? நாகிரெட்டி சார். ரெண்டு பேரும் பார்த்துட்டு, ரெண்டு ஹீரோ பேசிட்டு இருக்கீங்க, நான் உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்க, தலைவரா என்ன இது, உங்களுக்கு இல்லாத உரிமையா, வாங்க அப்படின்றாரு. அதாவது அவங்க மூணு பேரும் நட்பு பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். அதன் பிற்பாடு ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. ஷூட்டிங் போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் MGR ஐக்கா நிறைய ஃபேன்ஸ் வராங்க. அதில் ஒரு மூதாட்டி வராங்க. தலைவர் என்ன பண்றாரு, தாயே நீங்கள் எந்த ஊர் என்று வினவ, அந்த அம்மா என்ன சொல்றாங்க, மகராசா நான் புதுக்கோட்டையிலிருந்து வரேன் அப்படின்னு சொல்ல, தலைவர் என்ன செய்தார் தெரியுமா? இதை நீங்க கேட்டீங்கன்னா சந்தோஷப்படுவீங்க. தலைவரோட ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. அந்த ஷூட்டிங்கை பார்க்க நிறைய ஃபேன்ஸ் வராங்க. அதில் ஒரு மூதாட்டி வராங்க. மக்கள் திலகம் MGR ஐ பார்த்து மகராசா அப்படின்றாங்க. தலைவரா, தாயே நீங்கள் எந்த ஊர் என்று வினவ, நான் புதுக்கோட்டையிலிருந்து வரேன். புதுக்கோட்டையா, அங்கதான் ஒரு ராஜா இருக்காரு. ஏன்பா என்னை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும் நீதாயா மகராசா அப்படின்னு சொல்ல தலைவருக்கு கண்கள் குளமாகிறது. உடனே அந்த மூதாட்டி என்ன பண்றாங்க, மக்கள் திலகம் MGRக்கு சுத்தி போடுறாங்க. தலைவர் உடனே அவங்களுக்கு 100 ரூபாய் தராரு. இங்க பாருங்க, என்னுடைய படம் உங்க ஊர்ல வரும், ஆகவே நீங்க ஊர் விட்டு வரக்கூடாது, சரியா? பத்திரமா ரயில் ஏறி பஸ் ஏறி ஊருக்கு போங்க, உங்களுக்கு வேண்டிய உதவி நான் செய்யறேன்றாரு.
இதோடு மட்டுமல்லாமல் இன்னொரு நபர் வராரு. ஐயா என் மகனுக்கு பேர் வைங்க. தலைவர் என்ன பண்ணார், பேர் வச்சுட்டு பணம் கொடுக்குறாரு. இதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். ஏன் தெரியுமா? மக்கள் திலகம் MGR இதே மாதிரி எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தா என்ன ஆகுதுன்னு. அதுக்கு தலைவர் சொன்னாரா, பிறரின் தேவை என்னுடைய சேவையினாராம். பார்த்தீர்களா? இப்படி ஒரு நடிகர் நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. மக்கள் திலகம் MGRஇன் ஒரு மிக பெரிய அற்புதமான குணம் என்னவென்றால், யாரையாவது வீட்டுக்கு கூப்பிட்டு உணவு கொடுத்தாருன்னா அதை பார்ப்பாராம், அவங்க என்ன விரும்பி சாப்பிட்றாங்கன்னு. அடுத்த முறை அவங்களுக்கு வரும்போது மக்கள் திலகம் MGRஏ அந்த உணவை அதிகமாக பரிமாறுவாராம். அந்த சாப்பிட்றதை பார்த்து அழகு பார்ப்பாராம். அந்த வகையில் தலைவரை மிஞ்சவே முடியாது. ஏன்னா தான் சின்ன வயசுல ஒரு வேளை சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டோம். அந்த சாப்பாடு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அத்தனை பேருக்கும் அன்னமிட்ட கை அன்னதான பிரபு மக்கள் திலகம் MGR. மக்கள் திலகம் தங்க தாரகை. இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் வாழ்ந்தவர்கள் கோடி, மறைந்தவர்கள் கோடி, ஆனால் மக்களின் மனதில் நிலையா நின்ற இரு வல்லவர்கள் யார்? அவர் புரட்சி தலைவர் MGR மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நேயர்களை காத்திருங்கள், சந்தி. Until then take care, bye from இளவேனில். நன்றி, வணக்கம்.